Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். காமெடி நடிகராக இருந்த சூரி வித்தியாசமான கதையின் நாயகன் பாத்திரமேற்று செய்யும் மூன்றாவது படம் கொட்டுக்காளி இப்போது வெளியாகியுள்ளது. சூரி மற்றும் அன்னாபென் நடித்துள்ளார்கள். கூழாங்கல் சர்வதேச அவார்டுகளை குவித்த படம். அந்த படத்தை தந்த PS Vinothraj தான் கொட்டுக்காளி படத்தை இயக்கியிருக்கிறார். டைட்டிலுக்கு கீழேயே அடாமண்ட் கேர்ள் என்று போட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் பிடிவாதக்காரி என்று பொருள். நடிகர் சிவகார்த்திகேயன் இப்படத்தை தயாரித்து வெளியிட்டுள்ளார். சூரி, அன்னாபென் தவிர அக்கா, மாமா, சித்தப்பா போன்ற கேரக்டர்கள் அந்த ஊரின் யதார்த்த முகங்கள். படத்திற்கு இசை கிடையாது. நேச்சுரலான சப்தங்கள் தான். வண்டி கிரீச் சப்தத்துடன் போவது, சேவலின் கொக்கரக்கோ சத்தம் பிரதானமாக இடம்பெற்றுள்ளது. நிச்சயமாக இந்த படம் மற்ற படங்களில் இருந்து வித்தியாசமானதுதான். சராசரியான கதையமைப்பு இதில் கிடையாது. ஜலதோஷத்தினால் சூரியன் கழுத்தில் சுண்ணாம்பு தடவுகிறார் சூரியன் அக்கா. அது முதல் படம் முழுக்க சூரி கரகர குரலிலே பேசுகிறார். கிராமப்புறத்தில் உள்ள வீட்டில் அவர் அக்கா, இன்னொரு உறவுக்கார பெண் ஹீரோயின் மீனா எனும் அன்னாபென், மாமா, இன்னும் இரண்டு உறவினர்கள் ஷேர் ஆட்டோவில் ஏறி வீட்டிலிருந்து சாலையில் எங்கோ செல்கிறார்கள். படுகோபமாக வருகிறார் சூரி. அனைவரையும் திட்டுகிறார். அன்னாபென் உட்பட எல்லோரையும் சகட்டு மேனிக்கு போட்டு அடிக்கிறார். காரணம், தனது முறை பெண் அன்னாபெண்ணை கல்லூரிக்கு அனுப்பி படித்து வந்த பின் அவளை திருமணம் செய்ய நினைக்கிறார் சூரி. ஆனால் அவளோ கல்லூரியில் உடன் படிக்கும் ஒருவனை விரும்புகிறாள். சூரியை கேர் செய்யவே இல்லை. திருமணத்திற்கு அவளை சூரி தரப்பில் கேட்கையில் மௌனமாக பிரமை பிடித்தவள் போல் உட்கார்ந்திருக்கிறாள். இது எல்லாமே வசனமே இல்லாமல் படம் பார்ப்பவர்களுக்கு புரிய வைக்கப்படுகிறது. அவளை பேய் ஓட்டுபவரிடம் அழைத்து செல்கிறார்கள். அதற்கு பின் படம் இறுதி கட்டத்தை நோக்கி நகர்கிறது. அதுதான் புரட்சிகரமானது, புதுமையானது. அதுவும் ரொம்ப ஷார்ப்பாகவும் புரிந்தும் புரியாமலும் சொல்லப்படுகிறது. படம் பார்த்தவர்கள் ஒருவருக்கு ஒருவர் டிஸ்கஸ் செய்து இப்படியா ஓ என்று புரிந்து கொள்ளும்படியாக உள்ளது. அவார்டு நோக்கத்துடன் மட்டுமே எடுக்கப்பட்டுள்ள இப்படத்தில் காட்சிகளின் நீளம் மிக குறைவு தவிர ஷார்ட்ஸ் ரொம்பவும் நீளமானது. சாலையில் ஆட்டோ போகுது போகுது போய்கிட்டே இருக்கு. சொம்பு தண்ணியை வாங்கி குடிப்பவள் கடைசி சொட்டு குடிக்கும் வரை காட்டப்படுகிறது. அட்மாஸ்பியராக செல்லும் வாகனங்கள் போகும் ஷார்ட்ஸ் மிக நீளமானது. டாஸ்மாக்கிற்கு பாட்டில் வாங்க செல்பவன் சாலையில் இருந்து சில மீட்டர் தூரத்தில் இருக்கும் கடைக்கு போவது அடியடியாக காட்டப்படுகிறது. பொறுமையை சோதிக்கும் ஷார்ட்ஸ் இதுபோல படம் முழுவதும் நிறைய.
வெகுஜனத்திற்கு புரியாத கிளைமேக்ஸ். எது எப்படியோ சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் மிக எளிய பட்ஜெட்டில் வந்த படம் இது. சூரியை இதுபோல் சீரியஸாக இதுவரை நாம் பார்த்ததில்லை என்பது கண்டிப்பாக உணர முடிகிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.